Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ரோட்டு கடை காளான் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சலாம். காளான் மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும். வீட்டில் எப்போவுமே வெஜிடபிள்ஸ் நம்ம காய் வாங்குவோம். அதே மாதிரி அந்த காய் ஒன்று ரெண்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தாலே போதும், அதை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். மசாலா மிக்சிங் மட்டும் வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா தான் சரி வீடியோ எடுக்கலாமேன்றதுக்காக எடுத்துட்டேன். காளானை வந்து நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது மட்டும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் மல்லித்தூள், சிக்கன் மசாலா ஃப்ளேவருக்காக வேணால் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நான் கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது போல் வடை மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய வடை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த மசாலா போட்டு காளான் சாப்பிட பிடிக்காதவங்க இது போல் வடை மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக எவ்வளோ நீங்கள் செஞ்சாலும் ஒரு பாக்ஸ் காளான் வாங்கி நீங்கள் செஞ்சாலும் சீக்கிரமாக காலி ஆயிரும்.
இப்போ ஒரு ரவுண்டு போட்டு எடுத்துகிட்டேன். இப்போ ரெண்டாவது ரவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். பேலன்ஸ் எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இது கூட நீங்கள் டீயோடையும் சூடாக டீ போட்டால் கூட டீயும் இந்த வடையும் காளான் வடையும் சேர்த்து சாப்பிட்ற சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் நம்மளும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கிடுவோம். பசங்க எல்லோரும் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த டேஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட முடியாது. அதனால் நம்மளும் ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கிடுவோம். இப்போ மறுபடியும் வெங்காயம் தா தாளிக்கிறதுக்கு எண்ணெய், வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு மிளகாய் பேஸ்ட் ஏற்கனவே ரெடி பண்ணியிருப்பீங்களா, அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்து நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து திக்கான அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரணுன்றதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு வந்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச வடையை எல்லாத்தையும் அந்த பக்கோடாவை வந்து நல்லா உதுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லா உதுத்து எடுத்துகிட்டு இப்போ இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ரோட்டு கடை காளான் நமக்கு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு தேவைக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த போண்டாவை வந்து அந்த வடையை வந்து நல்லா உதுத்து போட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இது கூட காரத்துக்காக தனியாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை ஃப்ளேவருக்கு வேணாலும் கரம் மசாலா தூள் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபினிஷிங் டச்சுக்காக மறுபடியும் வெங்காயமும் கொஞ்சம் மல்லித்தழையும் கட் பண்ணி இது கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா போதும், அப்படியே அமிர்தமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட சாப்பிட நைட்டு டிஃபன் கூட வேண்டாம், இதுவே சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும், அந்தளவுக்கு இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சினா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட சேனலில் எல்லா விதமான ரெசிபிஸுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங், thanks for your support.